Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.2, இது வந்து பேஜ் நம்பர் 46 இருக்குது. பயிற்சி 2.2 உள்ள 7th கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய ஆறிலக்க எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய, இந்த எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய ஆறு இலக்க எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஆறு இலக்க எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த எண்கள் கொடுத்துருக்காங்கல்ல, 24, 15, 36, இந்த எண்களோட மீ போ ம மீச்சிறு பொது மடங்கு, அது வந்து கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ இந்த மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிச்சிட்டு மிகப்பெரிய ஆறிலக்க எண் என்ன? மிகப்பெரிய ஆறு இலக்க எண் வந்து 9,99,999. சரியா? அந்த மீ போ மேல அதை வகுக்கணும். வகுத்துட்டு வரக்கூடிய மீதியை வந்து அந்த மிகப்பெரிய ஆறு இலக்க எண்லேருந்து கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைச்சிரும்? நம்ம கண்டுபிடிக்க இந்த எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய மிகப்பெரிய ஆறு இலக்க எண் வந்து கிடச்சிரும். சரி, இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மீ போ ம மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிப்போம். 24, 15, 36 இந்த எண்களுக்கு. சரியா? 2 1 2 2 2 4 15 15 வந்து ஃபுல்லாக வகுப்படாது, ரெண்டால் மீதி இருக்கும், அதனால் அப்படியே எழுதிடணும். ஸோ அதுக்கப்புறம் 36 1 2 2 மிச்சம் 1 போச்சுன்னா 16ன்னு வரும். 8 2 16. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது டைப் போடணும், ரெண்டாவது வாய்ப்பாடு போடணும். 6 2 12, 15 வந்து மீதி வரும். சரியா? வகுத்தனா ரெண்டாவது வகுத்தீங்கன்னா மீதி வரும், நான் அப்படியே எழுதிடணும். 9 2 18. ஸோ அதுக்கப்புறம் 3 2 3 6, 5 3 15, 3 3 9. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா 1 2 2, மிச்சம் உள்ள 2 வந்து ரெண்டால் முழுமையாக வகுப்படாது, மீதி இல்லாமல் வகுப்படாது. சரியா? ஸோ அதுக்கப்புறம் மூணாவது வாய்ப்பாடு இப்போ 1 5 அப்படியே போட்டுடணும். 3 1 3 3. சரி, அப்புறம் அஞ்சாவது வாய்ப்பாடு 1 1 1 1 5 5, 1 1 1 கிடையாது, இந்த 1 அப்படியே போட்டுறணும். சரியா? இந்த 5 வந்து 1 5 5. ஸோ அதுக்கப்புறம் இதை அப்படியே போட்டுறணும். ஸோ இப்போ லாஸ்ட்டில் எல்லா இதுலேயும் 1 வந்துட்டு. ஸோ இப்போ இதை கலெக்ட் பண்ணி எழுதுமா? மீச்சிறு பொது மடங்கு மீ போ ம is equal to ரெண்டின் அடுக்கு எத்தனை? 3.
சிலது இது அப்படியே எழுதிக்கோங்க. சிலது நம்ம பவர் வச்சு எழுதினீங்கன்னா ஈஸியாக பெருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். 2 × 2 × 3 × 2 × 3 × 5. சரியா? இதை வந்து பெருக்கினீங்கன்னா 360 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ மீ போம வந்து என்ன 360. அதுக்கப்புறம் நமக்கு வந்து மிகப்பெரிய ஆறிலக்க என்ன தானே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மிகப்பெரிய ஆறிலக்க எண் வந்து நமக்கு என்னன்னு சொல்லிட்டு எழுதிக்கிடணும். மிகப்பெரிய ஆறிலக்க எண் வந்து என்ன? 9,99,999. ஸோ அப்போ இந்த எண்ணை வந்து இந்த மீ போ மேவால் வகுத்து அதில் வர்ற மீதியை வந்து நம்ம இந்த எண் மிகப்பெரிய ஆறிலக்க எண்ணிலேருந்து கழிப்போம். சரியா? 360ஆல் வகுத்தீங்கன்னா இப்படி வந்து நமக்கு வந்து ஈவு வந்து 2777 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். மீதி வந்து 279. சரி, அந்த மீதியை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ இந்த எண்ணிலேருந்து கழிக்க போகிறோம். மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணிலேருந்து கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 9,99,720 அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியா? இதுதான் என்னென்னா மீதியின்றி இந்த கொடுக்கப்பட்ட அந்த 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய ஆறிலக்க எண். சரியா? அப்படியே எழுதிக்கணும். ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. தெர்ஃபோர் 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய ஆறிலக்க எண் is equal to 9,99,720. இப்படி ஃபைனலாக ஆன்சர் எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 2.2ல் உள்ள 7th கணக்கு வந்து முடியுது. Thank you.